Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்த்திங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி, ஒரு 7 ஏக்கர் 88 சென்ட் விற்பனைக்கு. என்னோடய சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த மாதிரி இருந்தால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோ வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்த நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ள முடியும். பாருங்கள், நல்ல செம்மண் பூமி, நல்ல தண்ணி வசதியுடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் வீடியோ இருக்குங்க. பார்வையிட செய்யாத பாருங்கள். அப்போ தான் அந்த தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுங்க. அப்புறம் தோட்டமெல்லாம் நல்லா நீட்டானது. அதே மாதிரி பார்த்தோமா நம்ம இந்த காட்டுக்கு வந்து பார்த்தோமாங்க ஒரு மண் சாலை வசதி தான். தற்சமயத்துக்கு மண் சாலை வசதி. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாங்க ஒரு தோட்டத்துக்கு வந்து ரோடு பேஸை மட்டும் 1200 அடி ரோடு பேஸ் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தாங்க இது கிட்டத்தட்ட பார்த்தா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தா இந்த காட்டோட தடத்துலேருந்து அப்படியே மேலே 600 மலைக்கு வந்துங்க ரோடு வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. எல்லாம் அளந்து முடிச்சிட்டாங்க. அங்கே வந்து வேலை ஆகிட்டுது. 600 மலையிலேருந்து பள்ளிக்காட்டு லைனில் இப்போ ரோடு வேலை ஆகிட்டு இருக்குது. அது முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு அப்படியே அதுலேருந்து அந்த மலையிலேருந்து இந்த மலை இறக்கி நம்ம சேலம் வந்து நம்ம பூசாரிப்பட்டி வழியாக போகிறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. அந்த மாதிரி வந்து ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க. இல்லை பஸ்ஸு போகிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரோடு வேலை ஆகிற காலத்துக்கெல்லாம் இந்த இடமெல்லாம் ஃபியூச்சரில் எங்கேயோ போயிருங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஏக்கரோட விலையை 45 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து பிக்சடு கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்பெல் இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ரேட்டு பேசி நல்லபடியாக பிடிச்சிருந்து நம்ம வாங்கிட்டாங்க. அந்த ரோடு வேலை முடிஞ்சவாட்டி இந்த தோட்டத்துடைய ரீவேல்யூ வேறு மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு போயிருங்க. அப்புறம் நல்ல இடம், சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, இந்த மலை இருக்கு இல்லைங்களா, அந்த மலையிலேருந்து தான் அருந்த மலையிலேருந்து கீழே இந்த காட்டு வழியாக தான் தடமே போக போகுதுங்க. வேறு காடெல்லாம் நீட்டான காடுங்க. நல்லா வந்து ஃபுல்லுமே செம்மண் தான். பக்கத்தில் பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டு பண்ணையெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக கோழி பண்ணை ஆட்டு பண்ணை அமைக்கிறதுக்கெல்லாம் நல்ல ஒரு இடங்க. பக்கத்தில் பாருங்கள், கோழி பண்ணை தான் போட்டிருக்காங்க. அதில் ஆடு தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நாமளும் இடமெல்லாம் பிடிச்சிருந்தாங்க, நாமளும் வாங்கிட்டுங்க. இந்த மாதிரி எல்லாமே பயன்படுத்தலாங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. இடத்த வந்து எந்த வகையிலையுமே குறை சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி வந்து சனி மூலையெல்லாம் கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ரெண்டு சைடுமே காடு வந்து ஒன் சைடு வந்து நல்லா அந்த ரோடு பேசுகிறது வந்து ஃபுல்லாக ஒரே சாதனங்க. அந்த நம்ம குபேரமலை சைடும் சனிமூலை சைடு மட்டும் சனிமூலையும் இழுத்த மாதிரி இருக்கும். குபேரமலை மட்டும் கொஞ்சம் அடங்கின மாதிரி இருக்குங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தா அந்த 7 ஏக்கர் 88 சென்டில் வந்துங்க நமக்கு 6 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை எல்லாமே ஃபுல்லுமே வேணாலும் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாங்க அப்படி சொல்லியிருக்காங்கங்க. பிரிச்சியும் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
அது மாதிரி பாருங்கள், இடமும் நல்ல இடம். அதே மாதிரி வந்து தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதியோட அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து சர்வீஸ் வந்து பார்த்தா 7½ HP இந்த தோட்டத்துக்கு சர்வீஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல லேண்டு, 2 வீடோடய அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தென்னை மரம் வந்து பார்த்தா ஒரு 150 விட்டு ஒரு 200 தென்னை மரம் இருக்குங்க. நல்லா மீடியமான காப்பில் தான் இருக்குங்க. கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க. வாங்கிட்டு நம்ம நீட்டாக வந்து பராமரிச்சோமாங்க தோட்டம் சூப்பராக பண்ணலாங்க. அதே மாதிரி பக்கத்துலலாம் வந்து பார்த்தா பாக்கு தோப்பெல்லாம் அமைச்சிருக்காங்க. நாமளும் இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க, நாமளும் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ரோடு இருக்கு இல்லைங்களா, பாருங்கள் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள் மண் சாலை இருக்குது பாருங்கள். இது வந்து பஸ் ரோடாக போகுதுங்க. இந்த அதான் அந்த மலைக்கு சொன்னேன் இல்லைங்களா, ரோடு 600 மலைக்கு போகிறதுக்கு இந்த தடத்தை இந்த தோட்டத்து வழியாக தான் ரோடு போகுது. அதேமாதிரி பக்கத்துலலாம் பாருங்கள், இடமெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாம் அமைச்சு தெளிவாக வச்சுருக்காங்க. நாமளும் இடம் வந்து இந்த இடம் பிடிச்சிருந்துங்க, நாமளும் வாங்கிட்டாங்க. இதே மாதிரி பண்ணிக்கலாங்க. எல்லாம் தென்னந்தோப்பு அமைச்சிக்கலாம், பாக்குத்தோப்பு அமைச்சிக்கலாம், மற்ற பல வகையான மரங்கள் அமைக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா மண்ணுங்க. இந்த செம்மண் பூமிக்கு எந்த விவசாயம் பண்ணாலும் சிறப்பாக வளரக்கூடிய மண்ணுங்க இது. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இது பாருங்கள் வீடு, 2 வீடு வந்து குடியிருக்கிறதுக்கு 2 வில்ல வீடுங்க இருக்குது. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு சேலம் அயோத்தியாபட்டனம், அயோத்தியாபட்டனம் டு நம்ம பேளுர் ஈஸ்வரன் கோவில் செல்லும் வழியில் பூசாரிப்பட்டி கிராமத்துக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல லேண்டுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட்டு பாருங்கள். இடம் பிடிச்சா கண்டிப்பாக டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்கேன், உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், மண் சாலை வசதி. பஞ்சாயத்து ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்து நமக்கு மண் சாலை வசதி தான் இருக்குங்க. தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டருங்க. 1 கிலோமீட்டர்லேருந்து அரை கிலோமீட்டருக்கு ஜல்லி போட்டிருக்காங்க. அரை கிலோமீட்டருக்கு மண் சாலையாக தான் இருக்குங்க. இது வந்து இந்த மழை வேலை முடியும் போது வந்து நெக்ஸ்ட்டு இது பூராமே தார் ஊற்றிடுவாங்க. தார் ஊற்றும் போது நம்ம ரோடு பேஸ் மட்டுமே 1200 அடி இருக்குங்க. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் பாக்கு கன்று அமைச்சிருக்காங்க. நல்ல லேண்டுங்க. பாருங்க, இது ஒரு வீடுங்க, நீட்டான வீடுங்க. ரோடெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அழகாக வந்தோமா நம்ம அப்படியே இந்த தோட்டத்துக்குள்ளே ரீச் ஆகிடலாம். கிணறு பாருங்கள், நல்லா ரவுண்டு கிணறுங்க, ரிங்கு டைப்பில் இருக்குது. தண்ணி இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தண்ணி இருக்குது, கீழே இருக்குங்க. அதேமாரி வந்து பார்த்தோமா இந்த தோட்டத்தில் வந்து போரில் எதுவும் கிடையாதுங்க. நம்ம இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து தண்ணி இப்போ இது நல்ல மழை காலங்கள, மழை காலத்தில் தண்ணி அதிகமாக இருக்குங்க. வெயில் காலத்துக்கு நம்ம போர் போட்டுக்கலாம். போர் போட்டு ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்வீஸ் ஏழ்ரை இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதேமாதிரி வந்து பார்த்தாங்க, இதில் 2 மாமரங்கள் இருக்குது, 2 கொய்யாக்காய், ஒரு நெல்லி மரம் இருக்குது, அத்தி மரம், இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் 2-3 இருக்குங்க. அந்த மாதிரி பாருங்கள், மாமரம் 2 மரம் நல்லா பெரிய மாமரமாக இருக்குங்க. ரெண்டில் தென்னை மரமெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா ஒரு பாதி மரம் நல்லா காப்பில் இருக்குங்க, ஒரு பாதி மரம் மீடியமாக தான் காப்பில் இருக்குங்க. தோட்டம் விற்பனை கேட்கறதுனால வந்துங்க கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த இடம் எல்லாமே பாருங்கள், காடெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா தெளிவான காடுங்க, நல்லா மட்டமாகவே இருக்குது.
பக்கத்துலேயும் அதே மாதிரி பார்த்தாங்க வீடுங்களாம் இருக்குங்க. நல்லா குடியிருப்பு பகுதியில் தாங்க இருக்குது. எல்லாம் தோட்டத்துக்கு எல்லாம் வீடுங்க இருக்குங்க. லைனாகவே வீடுங்க இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், ஆடு மாடு கட்டுற மாதிரி செட்டு போடுறதுக்கு இடம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஓடுங்களாம் கொஞ்சம் கீழே அடுக்கி வச்சுருக்காங்க. இது நம்மளாம் அந்த மரம் வாங்கிட்டு ஆங்கில போட்டு நம்ம நீட்டாக வந்து அந்த ஓடு எடுத்து மாட்டிட்டா நீட்டாக இருக்குங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா லேண்டுங்க. நேரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், இடம் பிடிக்கும். பாருங்கள், ரோடெல்லாம் பாருங்கள், நீட்டான ரோடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மண் சாலை வசதி தான் நல்லா அகலமானது. பாருங்கள், சர்வீஸ் பாருங்கள், கிணத்துல தண்ணி இருந்து தொட்டியில் வருதுங்க. 7.5 சர்வீஸ் தான் அது. ஒரு பிரச்சனை இல்லைங்க. நல்லா லேண்டுங்க, நீட்டான லேண்டு. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான லேண்டுங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். பிடிச்சா நம்ம பேசிக்கலாங்க. பாருங்கள், வீடு ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. டீட்டெயில்ஸெல்லாம் நேரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank friends.